Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. நம்ம ஏற்கனவே 2 பதிவு பார்த்துருக்கோம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில், அதாவது D1 சார்ட்டில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்த போட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் மற்ற 9 கிரகங்களில் எந்த கிரகம் அதிகமான பாகையில் இருக்குதோ அந்த கிரகத்தை வச்சு தான் உங்களுடைய வாழ்க்கை பயணம், லட்சியம் எல்லாமே நடக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சனி அப்படின்ற கிரகத்தையும் சுக்கிரன் அப்படின்ற கிரகத்தையும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில், பிறந்த ஜாதகத்தில் அதிகமான டிகிரியில் அதிகமான பாகை பெற்றிருந்தால் என்ன மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணம், உங்களுடைய வெற்றி பயணம், உங்களுடைய லைஃப் எப்படி போகும், எதை நோக்கி போகும், எதை நோக்கி நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்றது தான் இனிய பதிவு. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஜெய்மினி அஸ்ட்ராலஜியில் சொல்லியிருந்தாலும் நம்ம வேத ஜோதிடத்திலும் அதிக பாகை பெற்ற கிரகம் தான் உங்களின் வாழ்க்கை பயணத்தை நிர்ணயிக்கிறது. சரிங்களா? அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் ஒருவேளை குரு வந்து 28 டிகிரியோ, 29 டிகிரியோ, 27 டிகிரியோ மற்ற எல்லா கிரகங்களோட விட அதிகமான பாகையில் குரு இருந்ததுன்னா என்ன மாதிரி பலன்கள், என்ன மாதிரி வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு அதிகமான பாகையில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு 27 டிகிரியில் இருக்கிறாரு. குரு மூலமாக என்னென்ன கிடைக்கும் உங்களுக்கே தெரியும். குருன்றது காலபுருஷனுக்கு 9வது அதிபதி. அதனால் உங்களுக்கு தந்தை மூலமாக தந்தையோட ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சூரியனின் நிலையும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 9வது அதிபதியோட நிலையும் வைத்தும் இது வந்து 100% 200% நன்மையா அப்படின்றது நிர்ணயிக்கப்படும். ஆனால் 100% நன்மை வந்து உங்களுக்கு குரு அதிகமான பாகையில் இருந்ததுன்னா தந்தை மூலமாக உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். இது தவிர வேற என்ன மாதிரியான உங்களுக்கு சிறப்புகள் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் குரு அதிக பாகையில் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆசிரியர் மூலமாக, உங்களுடைய குரு அப்படின்றவர் மூலமாக உங்களுக்கு நல்ல வழி, அதாவது உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அவங்க வந்து சிறப்பாக கைடன்ஸ் பண்ணி பெரிய அளவில் உங்களை முன்னேற்றுவாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா குருவோட காரகத்துவமான ஆபரணம், அதாவது தங்கம் போன்ற பொருள்கள் உங்களுக்கு அதிகமாக செல்வங்களாக குவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வ மழை பொழியும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரு தசையில் நடக்கும். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அது நடக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு ரிஷப லக்னமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. 8வது அதிபதியாச்சே குரு, அவர் எப்படி எனக்கு செல்வ மழை பொழிவார், ஆபரணத்தை அள்ளி வழங்குவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குரு வந்து 8வது அதிபதியாக இருந்தாலும் உங்களுக்கு குரு வந்து அதிக பாகையில் எந்த வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு அதிகமான நன்மைகள், அதிகமான ஆபரணம், அதிகமான தங்க மழை பொழிவார். எப்படின்னு கேட்டிங்கன்னா 8வது அதிபதியாக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு மூலமாக உங்களுக்கு பல வழிகளில் உங்களுக்கு செல்வத்தை சேர்ப்பார். அதன் மூலமாக உங்களுக்கு தங்க மழை பொழியும். வேற என்ன மாதிரியான பொழியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரி போன்ற யோகம், ஜாக்பாட் அடிக்கிறது, திடீர் அதிர்ஷ்டம் வர்றது, உயரத்தில்.